திருச்சிற்றம்பலம். சுந்தர மகாதேவி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேனுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து மதுரை திருவிளையாடல் புராணத்தை பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு கிளி அறுத்த திருவிளையாடல், இதை பற்றி நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஒரு நாள் பாண்டிய மன்னன் அவனுடைய அரண்மனையில நிலா முற்றத்துல உலாவி கொண்டிருந்த பொழுது இந்த பாண்டிமாதேவியா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கூந்தலை உதறினார்களாம். அதை தோட்டி கொண்டு இருக்கிற பொழுது அவங்க கூந்தலிலே இருந்து ஒரு நறுமணம் வந்ததாம். அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம், இந்த நறுமணம் கூந்தல்ல இருந்து வந்ததா இல்ல இந்த கூந்தலிலே இருக்கக்கூடிய திரவியங்கள், அந்த வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்தியதுனால இந்த நறுமணம் வருகிறதா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்துச்சு அவர் மனசுக்குள்ள. அப்போ பெண்களுடைய கூந்தல்ல இயற்கையாகவே மணம் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற ஒரு ஐயம். இதை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. ஏன்னா இதை போய் வெளிப்படையா கேட்கவும் அவருக்கு மனசு வரல. அதனால அவர் என்ன பண்ணார், உடனே ஒரு அமைச்சரவை கூப்பிட்டு அங்கே சொல்ற, என்னுடைய மனசுல ஒரு ஐயம் இருக்கிறது, இந்த ஐயத்தை தெளிவிக்கக்கூடியவர்களுக்கு பொற்கிளிய பரிசா கொடுப்பேன், ஆயிரம் பொற்காசு பொற்கிளி பரிசா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. அரண்மனையுடைய மண்டபத்திலே அந்த பொற்கிளிய முடிஞ்சு கட்டிடுறாங்க. முரசெல்லாம் அடிச்சு எல்லா இடங்கள்லயும் எல்லா வீதிகள்லையும் சென்று தெரிவிச்சுறாங்க, இந்த மாதிரி மன்னருடைய மனசுல ஒரு ஐயம் இருக்கிறது, அதை தீர்க்கக்கூடியவர்களுக்கு பொற்கிளி பரிசா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முரசு அடிச்சு எல்லாம் தெரிவிச்சிடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் அந்த செய்தி தெரிஞ்சது. மதுரையிலே சிவமுனி என்று சொல்லக்கூடியவருடைய மகன் தர்மி அப்படின்றவர் இருந்தார். அவருடைய அப்பா வந்து கோவில்ல அர்ச்சகரா இருந்தார். அவர் வந்து இறந்து போயிட்டார். அவருக்கு அப்புறம் இவர் தான் அந்த கோவிலுக்கு அர்ச்சகரா பணியாற்றணும். கோவில்ல சுவாமியை தொட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னா அதற்கு திருமணம் ஆயிருக்கணும். அந்த காலத்துல எப்படின்னா திருமணம் பண்ணணும் அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் காசு கொடுத்து பெண்ணை திருமணம் செய்வார்கள். இப்போ தர்மிட்ட அதற்கு காசு இல்லை, திருமணம் செய்வதற்கு அவரிடத்துல காசு இல்லை. அப்போ அவர் சோமசுந்தர கடவுள்கிட்ட போய் கேட்கிறார், பெருமானே உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு திருமணம் ஆனாதான் உனக்கு தொண்டு செய்ய முடியும், இந்த அப்பா செய்து வந்த அந்த பணியை நான் செய்யணும், அதற்கு எனக்கு பணம் வேணும், காசு வேணும், அதனால நீங்க வந்து எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி சிவபெருமானிடத்திலே கேட்கிறார். சிவபெருமான் என்ன பண்றார், ஒரு புலவர் வடிவத்திலே வந்து கொங்குதேர் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல், ஒரு செய்யுளை இயற்றி அதை தர்மிட்ட கொடுத்து, இதை அரண்மனையில போய் கொடு, உனக்கு பொற்கிளி கொடுப்பாங்க, அதை வச்சு நீ சந்தோஷமா கல்யாணம் பண்ணி நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னுடைய தொண்டுகளை செய் என்று சிவ சிவபெருமான் சொல்ல, அவரும் அந்த கொங்குதேர் வாழ்க்கை என்று அவர் ஏற்றி கொடுத்த அந்த செய்யுளை, அந்த ஏட்டை எடுத்துட்டு அரண்மனைக்கு போறார். அரண்மனைக்கு சென்று அங்கே எத்தனையோ புலவர்கள்லாம் வந்து அவர்கிட்ட அவங்க இயற்றிய புலமை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க. ஆனா மன்னருக்கு வந்து அது திருப்தியாவே இல்லை. இருந்தாலும் அவர் புலமையை பாராட்டி அவருக்கு பரிசெல்லாம் கொடுக்குறார். இப்போ அந்த இடத்துக்கு தர்மி போறார்.
தர்மியும் அந்த செய்யுளை மன்னர்கிட்ட, பாண்டிய மன்னர்கிட்ட கொடுக்குறார். பாண்டிய மன்னரும் அதை பார்க்குறார். அவருக்கு உடனே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அந்த பாட்டினுடைய அர்த்தம் என்னன்னா, பெண்களுடைய கூந்தலிலே இயற்கையாகவே மனம் இருக்கிறது அப்படின்ற அர்த்தத்துல அவர் எழுதியிருப்பார் சிவபெருமான். இதை படிச்ச உடனே அவருக்குடைய அன் ஐயம் வந்து தீர்ந்து போயிடும். ஆஹா, என்னுடைய ஐயம் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா நீங்களே அந்த பொற்கிளியை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். இப்போ தர்மியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பொற்கிளி கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பொற்கிளியை எடுக்கலான்னு போவார். அந்த சமயத்துல நக்கீரர் புலவர் இருக்கிறார் இல்லையா, அந்த பாண்டிய நாட்டிலே அவைக்கள புலவராக, தலைமை புலவராக இருக்கக்கூடிய நக்கீரர் பெருமான் தடுத்துருவார். நீங்க இயற்றிய அந்த பாடலை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி படிச்சு பார்ப்பார். அதை படிச்சுட்டு அவர் சொல்லுவார், இந்த செய்யுள்ள குற்றம் இருக்கிறது, நிச்சயமாக இதை நீங்க எழுதியிருக்க மாட்டீங்க, யாரு எழுதுனாங்களோ அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நக்கீரர் சொல்றார். இந்த பாட்டை எழுதியவர் எவரோ அவனே இங்கு அழைத்து வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தர்மியும் நேரா கோவிலுக்கு போய் சிவபெருமான்கிட்ட முறையிட சிவபெருமானும் புலவனாக வந்தார். அந்த அரண்மனைக்கு வந்தார். வந்து சொல்ற, என்னுடைய பாட்டிலே குறை இருக்கிறது என்று சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது நக்கீரர் இருந்து நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, என்ன குறை, சொல்லில் குற்றமா இல்ல பொருளில் குற்றமா என்று கேட்க பொழுது நக்கீரர் சொன்னார், பொருளில் குற்றம் இருக்கிறது. என்ன குற்றம் என்று கேட்கிற பொழுது, பெண்களினுடைய கூந்தலிலே இயற்கையாகவே மனம் இருக்கிறதுன்னு சொல்லி இந்த பாட்டினுடைய பொருள் இருக்கிறது. அதற்கு புலவராக வந்த சிவபெருமானோ ஆமா அப்படின்னு, பெண்களுடைய கூந்தலிலே இயற்கையாகவே மனம் இருக்கிறது என்று சொன்னார். உடனே நக்கீரர் சொன்னார், இல்லை, மனம் இல்லை, அவர்கள் வந்து வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதாலும் பூக்களை மலரும் நல்ல மனம் மிக்க பூக்களை சூடிக்கொள்வதாலும் தான் அவங்களுடைய கூந்தலிலே இயற்கையாகவே மனம் இருக்கிறது. அவங்க சரிவர அந்த கூந்தலை பராமரிக்காமல் விட்டால் அதில் மனம் இருக்காது அப்படின்னு சொல்லி நக்கீரர் பெருமான் வாதாடுறார். அப்போ சிவபெருமான் சொன்னார், அப்படியா, சரி, தேவலோகத்து பெண்களுக்கும் கூந்தலிலே மனம் இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நக்கீரர் சொன்னார், ஆமா இருக்காதுன்னு. சரி, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் தேவேந்திரன், அவனுடைய மனைவி இந்திராணியுடைய கூந்தலிலும் மனம் இல்லையா என்று கேட்டார். நக்கீரரும் ஆமா இல்லைன்னு. அப்போ சரஸ்வதி மகாலட்சுமியினுடைய கூந்தலிலும் மனம் இல்லையா என்று கேட்டார். ஆமாம் இல்லைன்னு. உடனே சிவபெருமான் சொன்னார், நீர் அன்றாடம் வழிபாடு செய்யக்கூடிய அந்த சொக்கநாத பெருமானுடைய பக்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய மீனாட்சியினுடைய கூந்தலிலும் மனம் இல்லையா என்று கேட்டார். உடனே நக்கீரர் பெருமானும் இயற்கையாகவே பெண்களுடைய கூந்தலிலே மனம் இல்லை. நான் தினந்தோறும் வழிபாடு செய்யக்கூடிய மீனாட்சியினுடைய கூந்தலிலும் மனம் இல்லைன்ட்டு. உடனே சிவபெருமான் அவருடைய நெற்றி கண்ணை இப்படி லேசா திறந்து காமிச்சாராம். தான் யார் அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றதுக்காக இப்படி நெற்றி கண்ணை திறந்து காமிச்சு, நக்கீரரே என்னை நன்றாக பார்த்து சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நக்கீரர் பெருமான் பார்த்தார். பார்த்தா அதுல மூன்றாவது கண், அந்த நெற்றி கண் தெரிஞ்சுது. வந்திருக்கிறது சிவபெருமான் தான். ஏன்னா அவர் ஒருத்தருக்கு தான் நெற்றி கண் உண்டு. அவர் தெரிஞ்சு போச்சு சிவபெருமான் தான் வந்திருக்கிறார். ஆஹ் அப்பயும் ஒரு ஆணவத்தினாலே அவர் சொன்னார், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு, பெண்களுடைய கூந்தலிலே இயற்கையாக மனம் இல்லை அப்படின்னு சொல்லி நக்கீரர் சொல்லிட்டார். உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. அவருடைய நெற்றிக்கண்ணுல இருந்து தீப்பொறி பறக்க உடனே அதுல நக்கீரர் எரிந்து பொற்றாமரை குளத்திலே விழுந்துட்டார். தருமி என்ன பண்றார், அங்க அரண்மனையிலே அந்த தொங்க விட்டிருந்த கிளி, அந்த பொற்கிளியை அறுத்து தனக்கு அந்த பொற்கிளி கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அடைந்தார். அதுக்கப்புறம் நல்லபடியா திருமணம் செய்து கொண்டு இறைவனுக்கு தொண்டுகள் எல்லாம் செய்தார். இதோடு இந்த கிளி அறுத்த திருவிளையாடல் நிறைவாயிற்று. திருச்சிற்றம்பலம்.